இதையெல்லாம் வந்து தமிழ் சமூகம் வந்து உன்னிப்பா பார்க்கணும். போற போக்குல இதை வந்து கடந்து போகக்கூடாது. நம்ம ஒரு ஆழமா ஒரு விஷயத்த வந்து யோசிக்கணும். பிராமணரு, வைஷ்ணவரு, சத்திரியரு, சூத்திரரு அப்படின்னு வந்து வர்ணாசிரமம் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அது தமிழுடைய வாழ்வியலோட இருந்ததா அப்படின்னா உண்மையிலே தமிழர்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்ப எப்படி வந்து தமிழ் சமூகத்துல வந்து இதை வந்து பூத்துறாங்க? அதை கொஞ்சமாவது நம்ம வந்து எல்லாரும் யோசிக்கணுமா இல்லையா? இன்னைக்கு பார்த்தா அது வந்து புதிய வடிவமாக, புதிய வர்ணாசிரம கொள்கையாக அது வந்து மறு உருவம் எடுத்திருக்கு. அது எப்படி பிசி, எம்பிசி, ஓசி இப்படி மறு உருவமா எடுத்து பழைய வர்ணாசிரமத்திற்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு? அதே கொஞ்சமாவது தமிழ் சமூகம் வந்து நம்ம யோசிக்கணும். இது வந்து புதிய வடிவமா தான் இன்னைக்கு வந்து பிசி, எம்பிசி, ஓசி அப்படின்றத இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பள்ளியில இருந்தே மாணவர்கள்ல இருந்தே இந்த பிரச்சனைகள் வந்து ஆரம்பிக்குது.